ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னொரு வீடியோல சந்திக்கிறோம், ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு வந்தது ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஒரு சூப்பரான விஷயம் ஒன்று பார்க்க போறோம்.
நாங்க இன்னைக்கு உங்களுக்கு ஒரு விஷயம் காட்ட போறோம். நாங்க ஸ்பெஷலா ஒரு ஜூஸ் கரைச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம ஸ்பெஷலா ஒரு சமையலும் சமைச்சிருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போகலாம். இப்போ என்ன பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும், இப்போ வந்துட்டு நாங்கள் வந்து வெள்ளரி பழம் வந்துட்டு கரைச்சி குடிக்க போறோம். இங்க பாருங்க, வெள்ளரி பழத்துல வந்துட்டு தோல் உரிச்சிட்டாங்க மேடம். அடுத்தது வந்துட்டு இப்போ வந்துட்டு இதை கரைக்க போறோம். கரைக்கிற வீடியோ எப்படி என்ன காட்டுறேன். இங்க பாருங்க, என்ன செய்றீங்க?
தோல் உரிக்கிறோம்.
ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தெரியும், அடுத்த பக்கம் வந்துட்டு கோழி செய்யறது, கோழிக்கறி ஆகிறதுக்கான ப்ரொசஸிங் வந்து போய் கொண்டிருக்குது.
இது பருப்பு நம்ம
இங்கால வெங்க வெங்காய தோல் வந்துட்டு வெங்காய இலை வந்துட்டு சுண்டல் இப்போ வந்துட்டு அவைய சுண்டியாச்சு. ஒன் கோயிங்கில் போய் கொண்டு அங்கால ஒரு கறி இருக்குது. இன்றைக்கு நிறைய சாப்பாடு செய்து இந்த வீடியோ இன்னும் சுவாரஸ்யமாக காட்ட போகிறோம்.
இதுதான் வெள்ளரி பழ விதை வந்து இதை வந்து நம்ம அகற்றி கொள்ளணும். எல்லா விதையும் எடுத்து அகற்றி போட்டு பிறகு நம்ம அந்த பழத்தை வந்து கையால பிசையணும். அப்பதான் நல்ல ஒரு கட்டிய முட்டியும் இல்லாம ஒரு தண்ணித்தன்மையான ஒரு ஜூஸை நம்ம எடுக்கலாம்.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளரி பழம் வந்துட்டு ஜூஸ் அடிக்கிறதுக்கு தேவையான ப்ரொசஸிங் வந்துட்டு போய் கொண்டு இருக்குது. அடுத்த சைட் பார்த்தீங்கன்னு சொன்னா சொதி ஒன்று வைக்கிறது, மரவள்ளி கிழங்கு சொதி வைக்கிறதுக்கு தேங்காய் பால் ஊற்றுப்படுது. மரவள்ளி கிழங்கு வித் நாடங்காய் ஓட்டு. இங்கே பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும், மாலதீவு மாசி போடுறோம் நாங்கள். மாலதீவு மாசி போட்டு நல்ல ஒரு சொதி உண்டு. ஏன்னா சொதிக்கு வந்து எப்பயுமே வந்துட்டு டேஸ்ட்டை கூட்டும் மாசி வந்துட்டு. மறக்காம மாசி விலை கூட தான் இருந்தாலும் பார்த்துக்கிட்டு போடுங்க, அப்போ டேஸ்ட் நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், பாக்ஸிங் நடக்குது பாருங்க. டும் டும் இடி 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 டும் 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 டும். சொதியோட கலர் பாருங்க, சொதி மஞ்சள் கலருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு அந்த உள்ள கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா பிசைஞ்சு கொள்ளுங்க. பிசைஞ்சிட்டு சுகர் ஆட் பண்ணி கொள்ளுங்க. நாங்கள் கருத்த சீனி ஆட் பண்ணுறோம் பாருங்க. ஓகே, தேவையான அளவு நீங்கள் வந்துட்டு சுகர் ஆட் பண்ணி கொள்ளுங்க. ஓ நல்லா இது வந்துட்டு கூலாகிற மட்டும் வடிவாக பிசைஞ்சு கொள்ளுங்க. அப்போதான் வந்துட்டு ஜூஸ் நல்லா ஆகிக்கும். சீனி போட்டு உடனே ஜூஸி ஆயிட்டு. ஸோ இனி வந்துட்டு கலகலண்டு அடிக்கிறதா. ஓ தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொடுங்க. Okay, stop stop.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்க இப்ப பாதி பழத்தை வந்து மிக்சியில போட்டு எடுக்க போறோம். அதுக்குள்ள என்னென்ன சேர்த்துருக்கோம்னு சொன்னா பழமும் அங்கரும் கொஞ்சம் உப்பும் போட்டு நாங்க அரைக்க போறோம்.
கையால பிசைஞ்ச சாறையும் நாங்க மிக்சியில போட்ட சாறையும் ஒண்டா சேர்த்திருக்கிறோம். சேர்த்து மிக்ஸ் பண்ணினா ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டை தரும்ன்றதுக்காக நாங்க இப்படி செய்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஜூஸ் வந்து ரெடி ஆயிட்டு பார்க்கக்குள்ளேயே குடிக்கணும் போல இருக்குது. அதை இப்போ நாங்கள் ரெடி பண்ணின ஜூஸுக்கு மேலால நாங்கள் வந்து ஐஸ் கட்டி போட போறோம். அது இன்னும் டேஸ்டா இருக்கும். வாங்க, நம்மட பழக்கமே எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிட்றது தானே. இப்போ எல்லாருக்கும் நம்ம கொடுப்போம். வாங்க வாங்க ஒரு ஒரு கிளாஸுக்குள்ள நம்ம ஊற்றுவோம். கொஞ்சமா ஊத்துங்க, அப்பதான் ஐஸ் கட்டி போடணும் நம்ம. இல்லைன்னு சொன்னா நிறைய ஊத்தி நம்ம ஐஸ் கட்டி போட்டோம்னு சொன்னா நிரம்பி வழிஞ்சிரும். அதனால கொஞ்சம் கொஞ்சமா ஊத்துவோம்.
அண்டைக்கு சமைச்ச கோழிக்கறி வந்து வித்தியாசமா இருக்கு. இன்றைய கோழிக்கறி வந்து சமைச்ச வித்தியாசமா இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், அன்றைக்கு வந்துட்டு நாங்கள் எல்லாத்தையும் வந்துட்டு என்ன சொல்றேன் தாளிச்சு வடிவா எல்லாம் செய்தோம். இன்னைக்கு வந்துட்டு பெஸ்ட்டுக்கு கோழியோட சேர்ந்து மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து சமைச்சிருக்கீங்க. இங்க பாருங்க, அந்த மாதிரி மணக்குது. ஒரு சைட்டால வந்துட்டு தண்ணி விட துவங்கி பாருங்க. இது வந்து நாட்டுக்கோழி, கொஞ்சம் டேஸ்ட் கொஞ்சம் கூட இருக்கும். சமையல் ப்ரொசஸிங் வந்து போய் கொண்டு பாருங்க. பெஸ்ட்டு கறி வந்துட்டு ரெடி ஆயிடுது பாருங்க. இன்றைக்கான சமையலில் பெஸ்ட்டு கறி ரெடி ஆயிடுது. வெங்காய சம்பல் இல்லை, வெங்காய தோல் கறி. இங்கால பார்த்தீங்கன்னா தெரியும் வெங்காய, இங்கால பார்த்தீங்கன்னா தெரியும் ஸ்ரீலங்கன் சொதி வந்து ரெடி ஆயிடுது. மரவள்ளி கிழங்கு சொதி எப்படி இருக்குன்னு பாருங்க, செம்மையா இருக்கு.
ஹாய்.
தேங்காய் பால் வந்து மிதக்குது, அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும் கறி. பார்த்தீங்கன்னா தெரியும் வந்துட்டு இப்போ இஞ்சும் வெள்ளைப்பூடும் வந்துட்டு ஓரளவு இடிச்சு எடுத்துக்காங்க. இப்போ இந்த கருவேப்பு சி சாரி என்னது வெங்காயத்தோட நாங்கள் சேர்த்து கொண்டு இருக்கோம் பாருங்க. குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி ஆகுது. இதான் எங்கள் கடையில் மசாலா. கொஞ்சம் நல்லா வந்துட்டு தாளிச்சு கொள்ளுங்க. அதை ரெண்டு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச வெங்காயம் எல்லாம் நல்லா முருகி வருது. அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் நாங்கள் கருவேப்பிள்ளையும் வந்துட்டு ரம்பையும் சேர்த்து கொள்ள போகிறோம். ஏன்னா இதெல்லாம் சேர்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட கறிக்கு வந்துட்டு கொஞ்சம் மணப்புக்கு நல்லா இருக்கும். இப்போ எங்களோட கருவேப்பிலை ரம்பையும் இருக்கிற இதை விட கூடுதல் எனக்கு தெரியும். இருந்து என்ன செய்கிறேன் பார்த்தீங்கன்னா பச்சை பசுலண்டு இருக்குதா, இதான் வந்து எங்களோட ஒரு தாளிப்பு. பார்த்தீங்களானே குழம்புல சிக்கன் எரியாது, ரம்பையிலையும் கருவேப்பிலை மட்டும்தான் இருக்கும். பாருங்க, சின்ன சின்ன ஏற்கனவே நாங்கள் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். போடுங்க போடுங்க, மலமாய் தூரி விடுங்க. ஓ what a nice. பாருங்க சின்ன சீரகம், அம்மா என்ன மணண்டாப்பா.
நாங்கள் வந்து இப்போ நாங்கள் இந்த தாளிப்போட சேர்த்து மசாலா சேர்த்து கொள்கிறோம். நம்மளோட ஊரில் வந்துட்டு தாளிப்புன்னு சொல்லுவோம். ஏன்னா வேறு வேறு இடத்த வேறு வேறு பேர் சொல்லுவாங்க. ஸ்ரீலங்காவில் மட்டக்களப்பில் தாளிப்புன்னு சொல்லுவோம். பாருங்கள், இது எல்லாத்தையும் போட்டு போட்டு தாளிப்புன்னு சொல்லுவோம். அதுக்கு தேவையான மசாலா பவுடர் நாங்கள் அதோட சேர்த்து கொள்கிறோம். நல்லா வதக்கி கொள்ளுங்க. பாருங்க, மசாலா போட்டு சிக்கன் குழம்பு ஏற்கனவே நாங்கள் இந்த சிக்கனுக்கு வந்துட்டு எல்லாமே குழந்தை சொல்கிற பவுடர்லாம் சேர்த்து வச்சுருந்தோம் நாங்கள். இப்போ வந்து கடைசியில் தாளிப்பு செய்து அதோட மிக்ஸ் பண்ணுறோம். பாருங்க, பார்க்கவேனா கூடுற மாதிரி உங்களுக்கு. பாருங்க எப்படி இருக்கு.
கூட்டுமாயி.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இன்றைக்குரிய சாப்பாடுக்குரிய அவ்வளோ ஐட்டமும் ரெடி ஆகிட்டு, சுண்டல் ரெடி ஆகிட்டு, சொதி ரெடி ஆகிட்டு, சிக்கன் குழம்பு ரெடி ஆகிட்டு. ஸோ நாங்கள் இப்போ சாப்பிட ரெடி ஆனால் சரி. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் எங்களோட வீடியோவுக்கு சப்போர்ட் செய்யுங்க. ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் என்றும் உங்கள் நான் வினு.